வணக்கம், dollar city news. குறைந்தபட்சம் ஒரு நைட்டிங்க sowmia nighties ஹெல்ப் பண்ணுறாங்க. என்ன சார் குறைந்தபட்சம் என்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஓகே, புரியுது. இல்லத்தரசிகளுக்கு, பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அரிய வாய்ப்பை கொடுக்குறாங்க. திருச்சி சங்கிலியாண்டபுரத்தில் ரொம்ப ஃபேமஸான நிறுவனம் sowmia nighties. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தரமான காட்டன் நைட்டிஸை வந்து ரொம்ப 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 கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் தரமான nighties இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுமாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. பெண்களுக்கு ஏற்ற வகையில் X L, double X L, triple X L இப்படின்னு மூணு அளவுகளில் தரமான காட்டன் நைட்டிஸ்களை இவங்க கொடுக்குறாங்க. வாடிக்கையாளர்களோட தேவை என்ன, அதை பூர்த்தி செய்கிறதுல அக்கறை காட்டுறாங்க. அதனால தான் தமிழ்நாடு முழுக்க இவங்களோட ப்ராடக்ட் நிறைய இடங்களில் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நீங்கள் ஒரு business பண்ணணும் அப்படின்னா கூட இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்காக நீங்கள் பல்காக வந்து நூறு piece வாங்கணும், இரநூறு piece வாங்கணும் அப்படிங்கலாம் அவங்க டிமாண்ட் வைக்கிறதில்ல. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, ஒரு piece கூட நீங்கள் வாங்கலாம். ஒரே ஒரு நைட்டி கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பார்த்து, அல்லது நீங்கள் சேல்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் பல்காக வாங்கலாம். அது உங்கள் சாய்ஸ். ஸோ நீங்கள் ஒரு நைட்டி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதை அழகாக கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. நல்ல ரேட்டுங்க, நல்ல குவாலிட்டிங்க, நல்ல latest ஆன டிசைன் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்களும் பயனடைங்க, நம்ம சேர்ந்து வளருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க sowmia nighties. ஃபோன் நம்பர் தரோம், six three eight two five one four two five one. இன்னொரு number nine zero four seven three zero seven eight three five. ரெண்டையுமே தமிழில் சொல்கிறோம், ஆறு மூன்று எட்டு இரண்டு ஐந்து ஒன்று நான்கு இரண்டு ஐந்து ஒன்று. இன்னொரு நம்பர் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஏழு எட்டு மூன்று ஐந்து. நோட் பண்ணிட்டீங்களா? மொத்த விலையில் சில்லறை விற்பனையும் பண்ணி கொடுக்குறாங்க. தரமான காட்டன் nighties, அதே மாதிரி பெண்களுக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. கான்டாக்ட் வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ஒரு business பண்ணலாம். ஓகேவா? All the best. அடுத்தது வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு tirupur லைங்க. ரைசிங் அப்புறம் சூடிங் இந்த ரெண்டு மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆண்கள் நிறைய பேர் தேவைங்கிறாங்க. தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே அவங்ககிட்ட கேட்டுக்குங்க. Nine eight four three zero two one two nine seven. இன்னொரு number nine zero four seven eight two one two nine seven. Contact பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பும் tirupur இல் தான். tirupur காஜாப்பட்ட நிறுவனத்திற்கு சூப்பர்வைசர்கள் நிறைய பேர் தேவை. தங்குமிடம் கொடுத்துறாங்க. நல்ல salary. Seven three seven three zero two three double seven three. இந்த வேலைவாய்ப்பு மற்றும் business தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். உங்கள் நண்பர்கள், உறவினர்களும் இதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கும் நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோவோடு சந்திக்கலாம். உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.